Thiruppur மாவட்டம் சிறுபூலுவப்பட்டியில் மாநகராட்சி சார்பில் குப்பைகள் கொட்டப்படுவதை கண்டித்து அப்பகுதியில் வசிக்கும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. திருப்பூர் மாநகராட்சியில தினமும் எட்நூறு மெட்ரிக் டன் அளவு குப்பைகள் சேகரமாகின்றன. பெருமளவு குப்பை குப்பை கழிவுகள் பாறை குழிக்குள் கொட்டும் நடைமுறைதான் திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முறையான திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் எதுவும் மாநகராட்சி தரப்பில் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாக பாறை குழிகளில் குப்பை கொட்ட பல பகுதிகளில் எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. இதனால் தற்போது நகரில் ஆங்காங்கே குப்பைகள் சேகரமாகும் வார்டு பகுதிகளில் உள்ள இடங்களில் அவற்றை கொட்டி வருவதால் எங்கும் துர்நாற்றம் வீசும் நிலை இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பும் கிளம்பி வருகிறது. இந்த நிலையில்தான் திருப்புழுவாம்பட்டி பகுதியில் வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்கள் தற்சமயம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அப்போது காவல்துறையினர் அவர்களை கைது செய்யும் பொருட்டு தள்ளுமுள்ளு பரபரப்பும் ஏற்பட்டு வருகிறது. திருப்பூர் மாநகராட்சி இருபத்தைந்தாவது வார்டு திருப்புழுவாம்பட்டி அருகில் உள்ள அம்மன் கல்யாண மண்டப பகுதியில் மாநகராட்சி குப்பைகளை கொட்டுவதை கண்டித்து அங்குள்ள ஒரு தனியார் பின்னலாடை நிறுவனத்தில் பணியாற்றும் வடமாநில தொழிலாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க இங்கு குப்பைகளை கொட்டக்கூடாது, இந்த குப்பைகளை கொட்டினால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், வேலை செய்ய முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் என கூறி வடமாநில தொழிலாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தற்சமயம் மறியலில் ஈடுபட்டாங்க. அவர்களை போலீசார் கைது செய்யும் போது இரு தரப்பினருக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. பொதுவாக பாறைக்குழிக்குள் குப்பைகளை கொட்டி வரும் மாநகராட்சி நிர்வாகம் முறையாக திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.